எனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே, எங்கள் அருணாச்சல சிவமே.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸ்கூல்லாம் பக்கத்தில் இருக்கும். TGS college, RMK college, Velammal school எல்லாமே பக்கத்தில் இருக்கிற சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து 3வது கிலோமீட்டர்லேயே வந்துடும். இந்த மெட்ரோ அலாட் ஆன இடத்துலேருந்து ஹாஃப் கிலோமீட்டர்லேயே வரும். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம். ஒரு பெரிய காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. வளர்ச்சியில் நம்பர் ஒன்னாக வரப்போகிற ஒரு செம்மையான ஒரு நல்ல இடம் இந்த இடம்தான். தரமான இடம், செம்மையான இடம், வளர்ச்சியான இடம். ஜொலிக்கிற வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே தாங்க இடம். சொல்ல வேணும், எப்படி இருக்க போகுது பாருங்கள். ஃப்யூச்சர் வேல்யூ 100% இருக்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே இருக்கும். அருமையான இடங்க இது. இந்த மகாபலிபுரம் பைபாஸ் ரோடும் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது நம்ம இடத்துலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டரில். இவ்வளோ வசதிகளும் கொண்ட ஒரு செம்மையான இடம்தான் இந்த இடம். நம்ம பார்க்க போகிற இடம் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் சூப்பர்வான ஒரு நல்ல இடம். நிறைய புக்கிங் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் பிளாட் தான் இருக்குது. இந்த இடம் தாங்க. இந்த இடம் சிஎம்டிஏ அப்ரூவ் இடங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாங்க. 24 ஃபீட் ரோடு. ரோடெலாம் பார்த்தீங்களா, பவர் பிளாக் ரோடு, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கும். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. கார்டன் டைப்பில் இருக்கிற ஒரே நல்ல இடம் இந்த இடமா தான் இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. நல்ல பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கார்டன் டைப்புங்க, ஆன் ரோட் சைட்டுங்க. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருந்தால் ஃப்யூச்சர் வேல்யூ எப்படி இருக்கும் நான் சொல்லணுன்னே அவசியம் இல்லை. பக்கத்தில் உங்களுக்கு மெட்ரோ வரப்போகுது, பக்கத்தில் காலேஜஸ் இருக்குது, பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் இருக்குது, பக்கத்துலேயே மெயின் ரோடு இருக்குது. வாங்கி வைத்தாலும் லாபம்தான் இந்த இடம். ஃப்யூச்சர் வேல்யூ மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாம் ஃபுல்லாக வீடாகிடுச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். இப்போ தான் போட்டிருக்கோம், கொஞ்சம் பிளாட் தான் இருக்குது, நிறைய புக்காக இருக்குது. நிறைய பேர் இன்னும் வீடு கட்ட போகிறாங்க. ஒரு ராசியான இடமா இந்த இடம் உங்களுக்கு அமையும்.
தண்ணிக்குள்ளே இருக்குது தவளை, இடம் வாங்கினா இல்லவே இல்லை உங்களுக்கு கவலை. எந்த கவலையும் இல்லைங்க, செம்ம ராயலாக இருக்கலாம் நீங்கள். இந்த வீடியோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காகவே எடுக்கப்பட்டதுங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க. உங்கள் ஃபேமிலியோடு வாங்க, நல்ல இடமா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இதில் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு கூட 40 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள இடம்லாம் இருக்குது. வந்து பாருங்கள். 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அழகாக இருக்கும். 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 17,40,000 தான் வரும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 2900ங்க, 2900 ரூபா சதுரடி விலைங்க. இது டைரக்ட் சேலுங்க, கமிஷன் கிடையாது. நேரடியாக நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், உங்களை தேடி நான் வந்து உங்களுக்கு இடம் காட்டுவேன். ஒரு ஃபோன் பண்ணுங்கள், மிஸ் கால் கொடுத்தா கூட போதும். இந்த இடம் வாங்கினீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறிடுங்க. செம்ம ராயலாக ஆயிடுவீங்க நீங்கள். ராயல் சிட்டி சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையாக பிடிச்ச இடமா தான் இருக்கும். வாங்கி வச்சாலும் லாபம்தான், உடனேயும் வீடு கட்டிக்கலாம். மெயின் ரோடுக்கு பக்கத்தில், காலேஜுக்கு பக்கத்தில், பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில், மெட்ரோ வர போகிற இடத்துக்கு பக்கத்தில் இடம் வாங்க டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இவங்களும் ஒரு இடம் புக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சென்னையிலேருந்து நிறைய பேர் வராங்க, வந்து வந்து பார்க்குறாங்க, புக் பண்ணுறாங்க. நல்ல படமாக இருக்குது மகாராஜா. இந்த இடம் வாங்கினா நீங்கள் தான் சீமராஜா. இடம் வந்து பாருங்கள், புக் பண்ணுங்கள். உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இடம் வாங்கிக்கோங்க. உங்கள் விருப்பம்தான் முதல் முக்கியம். மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே அமைந்த ஒரு நல்ல இடம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2900. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது, மெயின் ரோடு, ஒரு பைபாஸ் ரோடு இருக்குது. எல்லா வசதிகளும் இருக்குங்க. வந்து மட்டும் பாருங்கள், இடம் மட்டும் வாங்குங்க. அழகா இடம் வீடியோ காட்டுறது என்னுடைய பாணி. இடம் பார்க்க வரும் எல்லாருமே எலிசபெத் ராணி. அன்பு சகோதரர்களே, உங்களுக்காக வாங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக வாங்க, உங்கள் குழந்தைகளுக்காக வாங்க, ஃபியூச்சர் வேல்யூக்காக வாங்குங்க. அழகாக ஒரு வீடு கட்டுங்க. கடவுள் அருளோட இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டி நல்லா இருக்கணும். நல்லாவே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ, கார்டன் டைப்பில் இருக்கும், மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கும், CMDA அப்படி இடம், காலேஜ் பக்கத்தில் இருக்குது. வரே வா, செம்மையா இல்லை? இதுதாங்க இடம். இந்த மாதிரி இடத்துல வாங்கினா தாங்க நம்ம லைஃப் ஸ்டைல், நம்ம ரேஞ்சே என்னங்க, சாதாரண ரேஞ்சா? நம்ம ஒரு விஐபி மாதிரிங்க. விஐபி ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி விஐபி லேண்ட் இது. இந்த அழகான இடத்துல ஒரு வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, உங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுங்க, செம்மையாக ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. ரெட்ஹில்ஸ் வந்து கரெக்டாக 3வது கிலோமீட்டர்லேயே வரும். ரெட்ஹில்ஸ் எவ்வளோ வளர்ச்சி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரெட்ஹில்ஸ் வந்து 3வது கிலோமீட்டரில் உங்களுக்கு அருமையான ஒரு பொல்யூஷன்.